நேற்று அடித்த புயல் காற்றுல நைட்டு தூங்கவே இல்லை. நான் எதுக்கு தூங்கலைன்னா, அதிக கலைக்கிற கண்ணாடி உடஞ்சிடுச்சு. கண்ணாடியில் கதவு உடஞ்சிடுச்சு. அது நைட்டு ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்லி, அப்புறம் பையன் வந்து எழுப்பி அங்கே இருக்கிற டிவி எடுத்துன்னு வந்து திவானையில் வச்சு, ஐயோ தூக்கமே போச்சு. காலையில் 6 மணிக்கு வந்து ஓனர் அவங்க தம்பியை போட்டார். இப்போ எங்கள் ஓனர் ஃபோன் பண்ணி சொன்னார் போல் தெரியுது அவங்க தம்பிக்கிட்ட, இதுமாதிரி கண்ணாடி வாங்கிச்சு, அது புதுசாக இன்றைக்கே ரெடி பண்ண அப்படின்ட்டு. இவர் காலையில் வந்து எழுப்பி இந்த வீடு ஃபுல்லும் க்ளீன் பண்ணு குமார், அதை க்ளீன் பண்ண அப்படின்னு, என் கார் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிடுங்க, காலையிலே வேலைக்கு போகிறோம் அப்படின்ட்டு அவர் வந்து ஏப்பி விட்டார் 6 மணிக்கு. அவர் கார் க்ளீன் பண்ணியிருக்கும் போதே மேடம் ஃபோன் பண்ணி போய் பீஸா வாங்கின்னு வர சொன்னாங்க. இப்போ போய் பீஸா வாங்கின்னு வந்துருக்கேன். எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு பசங்களை இட்டுன்னு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த உடஞ்ச கண்ணாடி எடுத்து குப்பையில் போட்டு வீடு ஃபுல்லும் கழுவணும். இன்றைக்கி அதுதான் வேலை. காலையில் 6 மணிக்கு ஆரம்பிச்சிருச்சு. கணக்குன்னு பார்த்தா நேற்று நைட்டு 12 மணிலேருந்து ஆரம்பிச்சிருச்சு. சரி, எடுத்துன்னு பீஸா வச்சுட்டு வருவோம்.
பாருங்க எந்த அளவுக்கு கொடுமையாக இருக்குதுன்னு. இது இந்த பக்கம்னா ஃபுல்லுமே நாஸ்தி அங்கே போகிறது தான். காலையில ஓஸ் போட்டு கொஞ்சம் கார்லாம் தண்ணி ஊற்றவே கொஞ்சம் கார் நல்லா இருக்குது.
மேடத்தை இட்டுன்னு போய் வீட்டில் விட்டுட்டு நான் வண்டிக்கு இல்லை, டயருக்கு காற்று பிடிக்கவும் அப்படியே வண்டிக்கு பெட்ரோல் போடவும் வந்துட்டேன். மேடத்துக்கிட்ட சொல்லலை, நான் மட்டும் இறக்கி விட்டு கம்முன்னு வண்டி எடுத்துன்னு வந்துட்டேன். பாருங்க, அது லோ ப்ரெஷர் அந்த சிம்பிள் வந்துடுச்சு. அப்படியே போட்டுக்கின்னு இருக்கிற பெட்ரோல் பங்கில் போய் பெட்ரோல் போட்டுக்கின்னு அப்படியே வீட்டுக்கு போய் க்ளீன் பண்ண வேண்டியது தான். மிஷின் இருக்குது, அந்த அண்ணன் யாரோ பிடிச்சின்னுக்கிறாருன்னா ஒரு தெரியல பாவம். பாருங்க, அந்த சிம்பிளும் போயிடுச்சு, டேங்க்கும் ஃபுல்லாகிடுச்சு. இப்போ எவ்வளோக்கு போட்டோன்னா பெட்ரோலு 5 தினார் 750 ஃபில்ஸ். நம்பூர் காசுக்கு 1580 ரூபா கிட்ட வரும். கரெக்டாக சொல்லணுன்னா 1580 ரூபா 20 பைசா அவ்வளோ ஆகும் இன்றைக்கி ரேட்டு படி பார்த்தா. போவோம், போய் வேலை டக்கு டக்குன்னு பிடிப்போம். முடிச்சுட்டு என்னன்னு தெரியல, பசி வார எடுக்குது. டக்குன்னு சாப்பிட்டு வேலை பார்ப்போம். க்ளீனிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த சின்ன வராண்டா க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் அதிகம் வந்துட்டேன். பார்த்தீங்களா, சல்லி சல்லியாக நொறுங்கிடுச்சு. அழகாக இருந்த கதவு நாஸ்தி ஆகிடுச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு க்ளீன் பண்ணுவோம். டைம் வர போயின்னு இருக்கு. இப்போவே 1 மணி நேரம் ஆகிடுச்சு அந்த க்ளீன் பண்ணதுக்கு. பக்காவாக க்ளீன் பண்ணியாச்சு.
இப்போ இந்த இது க்ளீன் பண்ணியிருக்கிறேன். இதில் என்னென்னா, ஓனர் தம்பி கூப்பிட்டு போய் 2 பேர் சாப்பிட்டு வந்து க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போனார். அந்த டிரைவருக்கு மணி 8 மணிக்கெலாம் வந்துடுச்சு சாப்பாடு, 8, 8:30க்கெலாம் வந்துடுச்சு. எனக்கு 10:15 ஆகுது, இன்னும் எனக்கு சாப்பாடு வரல. நான் எப்படி சாப்பிட்டு க்ளீன் பண்ணுறது? அதெல்லாம் அந்த டிரைவர் மட்டும் சாப்பிடுங்க அப்படின்ட்டு நான் வந்து க்ளீன் பண்ணியிருக்கிறேன். 2 பேர் இருக்கிறாங்க, ஆனால் சாப்பாடு ஒழுங்காக எடுத்துன்னு வர மாட்டேங்கிறாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், க்ளீன் பண்ணிட்டு குளிச்சுட்டு சாப்பிடுவோம். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க சாப்பாடு எடுத்துன்னு வந்தாங்க. ஆனால் இருந்தாலும் நான் சேலட் சாப்பிட்றேன். இதில் இன்றைக்கி என்ன டிஃப்ரெண்ட்னா, அந்த முளை கட்டின பயிர் வந்து ஒரு 5 நிமிஷம் சுடுதண்ணில் போட்டு வச்சிட்டேன். நான் குளிக்க போகும்போது அந்த முளைஞ்சி அந்த பயிரை கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து பார்த்தா கொஞ்சம் அந்த முக்கால் பாயில், அதாவது 3/4% வெந்துருந்துச்சு. நேற்றோட நீ சாப்பிட்றதுக்கு தரமாக இருக்குது. நேற்று வந்து அப்படியே பச்சை தானே சாப்பிட்டேன், அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். ஸ்கூல் டியூட்டி கரெக்டாக டைம் வந்துடும். முதுகு வர வலிக்குது, தலை வர வலிக்குது. வேலை கொஞ்சம் அதிகம் தான் இன்றைக்கி. உண்மையிலே அவ்வளோ நல்லது இருக்குது இந்த மலை கட்டின பயிரில். சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு நம்ம ஸ்கூல் டியூட்டி கிளம்புவோம்.
கரெக்டாக ஸ்கூலுக்கு வந்தோம். வர டைமில் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாங்க. இது வந்து கொஞ்ச நேரத்தில் மெல்ட் ஆகிடும். ஆனால் நான் வீட்டிலேருந்து இங்கே வரத்துக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு 10 நிமிஷம் ஆகும். 10 நிமிஷம் இது எப்படிங்க தாங்கும்? அவங்களுக்கு கூட ஒரு பேசிக் அறிவு இருக்குது இல்லை. இன்னும் 5 நிமிஷம் விட்டுருந்தா சுத்தமாக உருகிட்டு இருக்கும். கிடைச்ச வரைக்கும் லாபம். மதியம் ஸ்கூல் டியூட்டி முடிச்சுட்டு போய் படுத்தவன் படுத்தவன் தான். இப்போ தான் ஏந்திரிச்சு மேடத்தை வெளியே ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு வந்திருக்கேன். சாப்பாடும் சாப்பிடல, எதுவுமே பண்ணல, அப்படியே படுத்துட்டேன். உடம்பு ஒன்றுமே முடியல. ஏன் இன்றைக்கி இவ்வளோ உடம்பு டயர்ட் ஆச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லை. இவ்வளோ நாளும் கஷ்டமாக வேலை செஞ்சுருக்கேன், இதை விட கஷ்டமாக வேலை செஞ்சுருக்கேன். ஆனால் படுத்துட்டு ஒன்றும் முடியல. இப்போ ஏதோ மேடம் அவங்க ஃப்ரெண்டு பார்க்க ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு வந்திருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் தான், பேர் சரியாக தெரியாது லைட் வெளிச்சத்தில். நைட்டுக்கான டின்னரும் எடுத்துன்னு வந்து வச்சிட்டாங்க ரூமில். அது எடுத்து அப்படியே உள்ளே வச்சுட்டு மேடத்தை இட்டுன்னு வெளியே வந்துட்டேன். இன்றைக்கி நல்லா சிக்கன் குழம்பு கொடுத்து அனுப்பி விட்டுருந்தாங்க. ஆனால் என்னால் சாப்பிட முடியல. எடுத்து பூனைக்கு கொட்டி வச்சுட்டு அப்படி இப்போ மேடத்தை இட்டுன்னு வெளியே வந்திருக்கேன்.
முட்டை, பேம்பர்ஸ், குபூஸ், இந்த மூணு பொருள் வேணுமா. அப்படியே வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஜமாயில் போய் வாங்கின்னு போவோம்.
அப்பயும் குபூஸ் கிடைக்கலங்க. குபூஸ் இருக்குது, ஆனால் ரெகுலராக சாப்பிட்ற குபூஸ் இல்லை, இது வேற ஒரு குபூஸ் தான் இருக்குது. அந்த குபூஸ் யாருமே சாப்பிட மாட்டாங்க வீட்டில். என்ன பண்ணலாம்? சரி ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு கடைக்கு போயிட்டு குபூஸ் வாங்கிட்டு வந்து லிஃப்ட்டில் வைக்கிறேன். நானும் சாப்பாடு சாப்பிட்டு தூங்குறேன். ஏன்னா ஒன்றுமே முடியல. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.